மாண்புமிகு மரியாதைக்குரிய நம்மளது எங்களது என் அண்ணன் மா சுப்பிரமணியன் அண்ணன் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க. இந்த மேடைக்கு இப்படி ஒரு நிகழ்வுக்கு யாரை வேணாலும் கூப்பிடலாம், ஆனால் சூரிய நான் கூப்பிட நினைச்சேன், நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சில விஷயங்கள் சொல்லி அண்ணன் ரொம்ப நன்றிங்க. நான் ஏறின நான் கலந்துக்கிற நிகழ்வு ஃபங்க்ஷனில் மேடைகளை உண்மைக்கு இதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு மேடையாக ஒரு நிகழ்வாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு தண்ணி இல்லாமல் உலகம் இல்லை, இந்த உலகம் மட்டும் இல்லை, தண்ணி இல்லாமல் நம்ம உடம்பு இல்லை. நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக ஒரு 60-70% நம்ம உடம்பு தண்ணி இல்லாமல் அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுவும் ஒரு குடிநீர்ன்றது இன்னைக்கு இந்த கோடை காலத்துக்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். அன்றாட வேலைக்காக அலையிற மக்கள், வெயில் அலையிற மக்களும் சரி, கடினமாக உழைக்கக்கூடிய மக்களும் இங்க இருக்காங்க. எல்லாருமே நம்ம பார்க்கிறோம் டெய்லி. அப்படி இருக்கப்ப கடினமா உழைத்து தவித்த வாழ்க்கையை தண்ணி குடிக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். அப்பேற்பட்ட புண்ணியத்தை மிக அற்புதமாக இங்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன் அவர்கள். ரொம்ப சந்தோஷங்கண்ணே. இப்போ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நீங்க செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு அண்ணன் உங்களுக்கும் நம்ம அரசுக்கும் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நம்ம அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் உங்க அண்ணன் துரைராஜன் பேசுறப்ப அண்ணன் அமைச்சர் அண்ணன் அவர்கள் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. கிருஷ்ணமூர்த்தி அண்ணனை பற்றி சொன்னாங்க, துரைராஜ அண்ணனை பற்றி சொன்னாங்க. ரொம்ப நன்றிங்க. எப்பவுமே உங்களோட நல்ல எண்ணங்கள், உங்க நல்ல பதிவுகள் எப்பவும் இருந்துகிட்டே இருக்குங்க. அது கிருஷ்ணமூர்த்தி அண்ணனுக்கும் துரைராஜ அண்ணனுக்கும் நான் மரியாதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அண்ணன் சொன்னாங்க ஒளி பாலாண்டு, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் பிரதர். ஆமா, விருதுநகர் எங்க தொகுதி எம்எல்ஏ பிரபாகராஜான் அவர்கள் அது எப்பவுமே அண்ணன் சுப்பிரமணியன் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்த நொடியில இருந்து அவர் தான் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பார் இல்லையா. அண்ணன் தயவு செய்து நான் வந்துடுறேன், நீ கிளியரா இருப்பேன், அமைச்சர் என்ன சொல்லிட்டாங்கன்னே அண்ணனுக்கு முன்னாடி வந்து நான் நிற்பேன்னு சொல்லுவேன், இருந்தாலும் என் கடமை அப்படின்னு சொல்லுவாரு. உங்களுக்கும் இந்த ஒரு பெரிய நன்றிங்க. குடிநீர்ங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதுலயும் சுத்தமான குடிநீர்ன்றது அதை விட முக்கியம். சுத்தமான குடிநீர் இலவசங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சுத்தமான ஒரு இலவசமான ஒரு குடிநீர் கிடைக்காம நிறைய பேர் வந்து என்ன பண்ண தண்ணியை குடிக்காம இருக்கிறோம். நிறைய இடத்துல வெளியில போறவங்க தண்ணீர் தாவரம் இருந்தா கூட அதை அடக்கிக்கிட்டு முடிஞ்ச வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப தண்ணி குடிக்காம இருக்காங்க. அதுல குறிப்பா பெண்களுக்கு வந்து இன்னைக்கு சிறுநீர் தொற்று உபாதைகள் எவ்வளவோ நம்ம பார்க்கிறோம். டாக்டர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி நல்லா குடிங்க. அவர் அண்ணன் சொன்ன இந்த 4 மாசத்துக்கு நமக்கு தண்ணி ரொம்ப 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 நமக்கு தண்ணி அவசியம்.
ஆகையால இந்த கிடைக்கிறத நம்ம சரியா பயன்படுத்தணும். தண்ணியை வீணடிக்காம இந்த பூமியில வர உயிரினங்கள் எல்லாத்துக்குமே நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம மட்டும் கிடையாது, தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாருமே நமக்கு ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுல வாசல்லையோ ஜன்னல்லையோ இல்ல பால்கனிலையோ சும்மா ஒரு காலத்துல தண்ணி அதுக்கும் வைங்க, வாயிலாஜீவனுக்கு தண்ணி வைங்க. அதுவும் ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ரொம்ப நன்றி. இப்படி ஒரு நிகழ்ச்சியை கூப்பிட்டு எனக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு உங்க முன்னாடி என்னை நிக்க வச்சது நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மரியாதைக்குரிய மீண்டும் சொல்லிக்கிறேன். என் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.